அடுத்தது ப்ராடக்ட்ஸுக்குள்ளே வந்துடுவோம். Vegetables, fruits, cut vegetables, new arrival, sprouts, millet biscuit, இது மாதிரி ஒவ்வொன்றும் கேட்டகரிஸாக போகும். இப்போ அந்த கேட்டகரிஸ் இப்போ வெஜிடபிளை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்தந்த லிஸ்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் காமிச்சிரும். ட்ரம்ஸ்டிக்கு, பம்கின்னு, சோயா பீன்ஸு அந்த மாதிரி. கட் வெஜிடபிள்ஸில் இப்போ உள்ளே போனீங்க அப்படின்னா அந்தந்த காய்கறிகளை கட் பண்ணது வந்துடும். சில பேர் வெஜிடபிள்ஸ் ஆர்டர் போட்டாவே நமக்கு கட் பண்ணி வந்துடும் அப்படின்னு நினச்சி ஆர்டர் போட்டுட்டு என்னங்க கட் பண்ணி வரலன்னு கேட்பாங்க. வெஜிடபிள்ஸ் தனி செக்ஷனு, கட் வெஜிடபிள்ஸ் தனி செக்ஷனு. வெஜிடபிள் செக்ஷனில் உள்ளே போய் இப்போ ட்ரம்ஸ்டிக்கு நம்ம ஆர்டர் குவான்டிட்டி உங்களுக்கு எத்தனை வேணும், கால் அதேமாரி கோவக்காய் செலக்ட் பண்ணிட்டீங்க, கால் கிலோவா அரை கிலோவா, அது எண்ணிக்கையாக, முருங்கைக்கானா எண்ணிக்கையில் இருக்கும், கோவக்கானா அது கிராமில் இருக்கும். Two fifty, five hundred, one K G எல்லாமே அவைலபிள் இருக்கும். அது நம்ம ப்ளஸ்ஸு மைனஸ் அழுத்தினோம்னா அது இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட் ஆகும் குவான்டிட்டி. அப்புறம் அப்படியே ஆட் டு கார்ட் அப்படி கொடுத்தோம்னா அந்த கார்ட்டில் உங்களுக்கு தேவை நீங்கள் ஆட் பண்ண ப்ராடக்ட் ஆட் ஆகிக்கும். அதுக்கப்புறமேலு அந்த கார்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு அந்த நெக்ஸ்ட் பேஜுக்கு கூட்டிகிட்டு போயிடும். அங்கே தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணக்குள்ளே போட்ட அட்ரஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும் மேலே டிஃபால்ட் அட்ரஸ் அப்படின்னு. இப்போ நீங்கள் அந்த அட்ரஸுக்கு தான் ஆர்டர் போடுறீங்கன்னா அந்த அட்ரஸை செலக்ட் பண்ணி அப்படியே ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை நான் வந்து சென்னையில் இருக்கேன், அம்மா வீடு இங்கே மதுரையில் இருக்குது, இங்கே அம்மா வீட்டுக்கு அட்ரஸ் போடணும்னா என்டர் ஷிப்பிங் அட்ரஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஷிப்பிங் அட்ரஸை செலக்ட் பண்ணி எந்த அட்ரஸுக்கு நீங்கள் போடணுமோ அந்த அட்ரஸுக்கு போட்டிங்கன்னா அது அவங்க அட்ரஸுக்கு போயிடும்.